எமது அன்பிற்கும் மதிப்பிற்கும் உரிய தமிழீழ மக்களே, இன்று மாவீரர் நாள். தமிழீழ மண்ணின் விடுதலைக்காக தம்மை ஆகுதியாக்கிய வீர மறவர்களை, தியாகத்தின் உன்னதங்களை, தமிழீழ விடுதலையின் அத்திவார கற்களை நெஞ்சுருகி வணங்கிடும் நவம்பர் இருபத்தி ஏழாம் நாள் தமிழீழ தேசிய எழுச்சிமிகு புனித நாளாகும். இன்றைய நாள் தமிழீழத்தின் ஆன்மா எழுச்சி பெற்று தமிழீழ விடுதலைக்காக சாவை தழுவிய மாவீரர்களுக்கு தலை வணங்கி தமிழீழ வீர சுதந்திர வரலாற்றை மீண்டும் ஒருமுறை உரத்துச் சொல்லும் எழுச்சி நாளாகும். தமிழீழ விடுதலையின் முதல் விதியான மாவீரர் லெப்டினன்ட் சங்கர் அவர்களின் ஈகத்துடன் தொடங்கி இன்று வரை வீரச்சாவடைந்த அனைத்து மாவீரர்களும் எமது நெஞ்சில் அணையாத தீச்சுடராக, அசைக்க முடியாத நம்பிக்கையாக இன்றும் வாழ்கின்றார்கள். விடுதலையின் விதைகளாகவே தமிழீழத் தாயின் மடியில் இவர்களை விதைத்தோம். அவர்களை வரலாற்று தாய் அரவணைத்துக் கொண்டாள். இந்த மான மறவர்கள் துயில் கொள்ளும் இப்புனித நிலங்களை துயிலும் இல்லங்களாக உருவாக்கி போற்றி வணங்கி வருகின்றோம். இத்துயிலும் இல்லங்கள் உலக இராணுவ விதிகளை மீறி சிங்கள இனவாத ஆட்சியாளர்களால் இழித்தளிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலமாக தமிழீழ மக்களின் மனங்களில் ஆறாத வடுக்களையும் கொதி நிலையினையும் ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். இருந்தும் இத்துயிலும் இல்லங்களிலும் அதனை அண்மித்தும் சிங்கள இனவெறி அரசின் எண்ணத்திற்கு மாறாக மாவீரர் நாளில் தாயகத்தில் உள்ள தமிழீழ மக்கள் பேரெழுச்சியோடு மாவீரர்களுக்கு விளக்கேற்றி நினைவு கூர்ந்து வருகின்றார்கள். இந்த மண்ணை ஆழமாக நேசித்த மாவீரர்களை பெற்றெடுத்த பெற்றோர் மற்றும் உரித்துடையோர்களை இவ்வேளை அன்புரிமையுடன் இறுகப் பற்றிக் கொள்கின்றோம். இவர்களுக்கான மதிப்பளிப்பினை தாயகத்திலும் புலம்பெயர் தேசங்களிலும் உணர்வோடு முன்னெடுத்து வருகின்றோம் என்பதில் அக நிறைவடைகின்றோம். அன்பார்ந்த தமிழீழ மக்களே, தமிழீழ விடுதலை போராட்ட பயணத்தில் இன்று நாம் ஒரு மிக நெருக்கடியான காலகட்டத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம். கடந்த இரண்டாயிரத்து ஒன்பதிற்கு பின்னரான சமகால நிலைமை எமது விடுதலை நோக்கிய பயணத்தை பல வழிகளில் தடைகளை ஏற்படுத்தி அவற்றை இல்லாதொழிக்க முயலும் சவால்கள் நிறைந்த காலமாக மாற்றமடைந்து வருகின்றது. எமது மாவீரர்கள் எந்த மண்ணிற்காக போராடினார்களோ அந்த மண் தற்போதும் திட்டமிட்ட ஆக்கிரமிப்பிற்கு உள்ளாக்கப்பட்டு வருவதோடு தமிழர் பகுதிகளில் ஸ்ரீலங்கா படைகளின் எண்ணிக்கை மாறாது பேணப்படுவதும், ஸ்ரீலங்கா படை முகாம்களை மக்களின் குடியிருப்புகளுக்கு மத்தியிலும் விவசாய நிலங்களிலும் அமைத்திருப்பதும், மகாவலி அபிவிருத்தி, வனவள திணைக்களம், தொல்லியல் திணைக்களம் போன்ற ஸ்ரீலங்கா அரச கட்டமைப்புகளாவன தொன்று தொட்டு தமிழர்கள் வாழ்ந்த பூர்வீக நிலங்கள், மத வழிபாட்டு தலங்கள், தமிழ் மக்களின் உடைமைகள் என்பனவற்றை சிங்கள குடியேற்ற திட்டங்கள் மற்றும் புதிது புதிதாக புத்தர் சிலைகளை நிறுவி பௌத்த மயமாக்கல் போன்ற செயற்பாடுகள் மூலம் திட்டமிட்ட முறையில் சூறையாடி தமிழீழத்தின் குடிப்பரம்பல் அமைப்பை மாற்றி தமிழர்களின் இருப்பையே இல்லாமல் ஒழிக்கும் நடவடிக்கைகளை தீவிரமாக தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. அத்தோடு தமிழரின் தேசிய இனப்பிரச்சினைக்கான நீதியான தீர்வு என்பது இன்றும் சாத்தியமற்றதொன்றாகவே உள்ளது.
ஏனெனில் புனையப்பட்ட கதையான மகாவம்ச மனநிலையில் ஆழ வேரூன்றி இருக்கும் சிங்கள இனவாதத்தின் கட்டமைப்புகளான சனாதிபதி ஆட்சி முறை, நாடாளுமன்றம், பாதுகாப்புத்துறை, நீதித்துறை, பௌத்த தேரர்கள் மற்றும் முதலாளித்துவவாதிகளும் இணைந்து எமது தேசிய இனப்பிரச்சினைக்கு தீர்வு காண்பதற்கு தடையாக உள்ளனர். சிங்கள மக்கள் மத்தியில் வலதுசாரிகள், இடதுசாரிகள், புரட்சியாளர்கள், முற்போக்கு சிந்தனையாளர்கள் என அடையாளப்படுத்தப்படும் அனைவரும் இனவெறியாளர்களே. தமிழீழத்தில் வாழும் மக்களின் இன அடையாளத்தையோ, ஈழத்தீவின் வடக்கும் கிழக்கும் தமிழர் தாயகம் என்பதையோ, சுய நிர்ணய உரிமையையோ அங்கீகரிக்க கூடாது என்பதில் தெளிவான திடமான பார்வை உள்ளவர்களாகவே இவர்கள் திகழ்கின்றார்கள். இதன் காரணமாகவே சர்வதேச குமுகாயத்தினை நோக்கி தமிழீழ மக்கள் தமது விடுதலைக்கான கோரிக்கைகளை முன்வைத்து போராட்டங்களை நடாத்தி வருகின்றார்கள். சர்வதேச குமுகாயத்தின் ஈடுபாட்டுடனான வட்டுக்கோட்டை தீர்மானத்தின் அடிப்படையில் ஏற்படுத்தப்படும் ஒரு நிரந்தர ரீதியான தீர்வே சிங்கள தேசத்தின் வளர்ச்சிக்கும் தமிழர் தேசத்தில் வாழும் மக்களின் நிம்மதியான வாழ்விற்கும் வழிவகுக்கும். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டின் இறுதியில் ஸ்ரீலங்காவின் வழக்கமான வலதுசாரித்துவ மேட்டுக்குடி சிங்கள ஆட்சி தலைமைகளுக்கு பதிலாக புரட்சிகர இடதுசாரித்துவ சிந்தனைகள் நிறைந்துள்ளதாக காண்பித்த ஜேவிபி தலைமையிலான அரசானது ஆட்சி பீடம் ஏறியுள்ளது. இவ் அரசு ஆட்சிக்கு வருவதற்கு முன்பதாக தமிழ் மக்களுக்கான உரிமைகளை வழங்கப் போவதாக அறிவித்திருந்தது. ஆனால் ஆட்சிக்கு வந்து ஆண்டொன்று கடந்துவிட்ட நிலையிலும் கூட சம உரிமை வழங்குவதன் பெயரால் ஒற்றையாட்சி சிந்தனைக்குட்பட்டு இலங்கையர் என்ற சிங்கள தேசியத்திற்குள் தமிழ் தேசியத்தை நீர்த்து போகச் செய்யும் வகையில் இரண்டர கலக்கும் சூட்சுமமான சிந்தனையினை முன்னிறுத்தி தமிழரின் இனப்பிரச்சினையின் தீர்வுக்கான உரையாடலை கூட மறுதளிக்கும் போக்கையே கடைபிடித்து வருகின்றது. ஜேவிபி அரசின் இந்த நடவடிக்கை பற்றி ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமில்லை. ஏனென்றால் இன்றைய ஆட்சிக்கு தலைமை தாங்கும் இதே ஜேவிபியினர் தான் தமிழர் தாயகத்தினை ஸ்ரீலங்காவின் உச்ச நீதிமன்றத்தின் ஊடாக கூறு போட்டவர்கள். அத்தோடு தமிழின அழிப்பு போரிற்கு சிங்கள இளைஞர்களை இணைத்து போரை தொடர ஸ்ரீலங்கா பேரினவாத ஆட்சியாளர்களுக்கு முட்டுக் கொடுத்தவர்கள். தற்போதும் சிங்கள தேசிய பௌத்த மயவாத சிந்தனையை வலுவேற்றி ஆட்சி அதிகாரத்தை நீடித்து தம் வசம் வைத்திருக்கவே திட்டமிட்டு வருகின்றார்கள். இத்தகைய சிந்தனை உள்ளவர்கள் தமிழ் மக்களுக்கு நியாயமான அதிகார பகிர்வுடனான சுய நிர்ணய உரிமையை வழங்குவதற்கு இதய சுத்தியுடன் செயற்படுவார்கள் என்று எதிர்பார்க்க முடியாது. அத்தோடு தாயகத்தில் நிலவும் சூழல் முற்றிலும் வித்தியாசமானது. சிங்கள தேசியவாத பௌத்த மயவாதத்திற்கு தற்போது தலைமை தாங்கும் ஜேவிபி ஆனது கிராம மட்டங்களில் இருந்து எதிர்கால சந்ததியினரையும் இளையோரையும் மூளை செலவை செய்யும் செயற்பாடுகளில் தீவிரமாக களமிறங்கியுள்ளது. சுருங்கக்கூறின் ஸ்ரீலங்கா அரசானது தமிழீழ தேசத்தை சிங்கள தேசமாக மாற்றி எமது விடுதலை வேட்கையை மடைமாற்றம் செய்து விடுதலை சிந்தனைகளை இல்லாதொழிக்கும் நடவடிக்கையையே இலக்காக கொண்டு நகர்த்தி வருகின்றது. அன்பார்ந்த தமிழீழ மக்களே, நாம் கல்வி மற்றும் பண்பாட்டு பாதுகாப்பை வலுப்படுத்த வேண்டும். எமது மொழி, வரலாறு, பண்பாடு என்பவற்றை அடுத்த தலைமுறையினருக்கு கடத்தி எமது தமிழ் தேசிய உணர்வை ஆழமாக விதைக்க வேண்டியது எமது வரலாற்று கடமையாகின்றது. அத்துடன் தமிழீழ விடுதலைக்கான அரசியல் போராட்டத்தினை பல வடிவங்களில் முன்னெடுக்கும் அதேவேளை தாயகத்தில் உள்ள மாணவர், இளையோர், பொதுமக்கள் என்று அனைவரும் நில ஆக்கிரமிப்புக்கு எதிராக அரசியல் கைதிகள் விடுதலை, வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான நீதி, மனித புதைகுழிகளுக்கான நீதி போன்ற விடயங்களை முன்னிறுத்தி நீதிக்கான மக்கள் போராட்டங்களை ஸ்ரீலங்கா அரசிற்கு தாக்கம் செலுத்தக்கூடிய வகையில் பல்வேறு வழிமுறைகளில் தீவிரமாக முன்னெடுக்க வேண்டும். அற வழியிலான இப்போராட்டங்கள் உலகத்தின் கவனத்தை ஈர்க்கும் ஆற்றல் கொண்டவை. புலம்பெயர் உறவுகள் எமது மாவீரர்களின் இலட்சியங்களை சுமந்து நீதிக்கான குரலை தொடர்ந்தும் ஓங்கி ஒலிக்கச் செய்ய வேண்டும். நாம் வாழும் தேசங்களில் உள்ள அதிகார மையங்களை நோக்கி நீதிக்கான கோரிக்கைகளை மேலும் வலுவாக எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதனை புரிந்து அனைவரும் செயற்பட வேண்டும். எமது அன்பிற்குரிய இளையோர்களே, தமிழீழத்திற்கான விடுதலை பயணத்தின் நாளைய சிற்பிகளே, தமிழீழ தேசத்திற்கான அங்கீகாரத்திற்காக ஒவ்வொரு இளையோரும் தாம் வாழும் நாடுகளில் உணர்வுடன் முன்னெடுத்து வருகின்ற உரிமைக்கான உறுதியான பணிகள் மிகவும் பாராட்டத்தக்கவை. புதிய பரிமாணத்தை அடைந்துள்ள இன்றைய தொழில்நுட்பங்களின் ஊடாக எமது போராட்ட வரலாற்றை பாதுகாப்பது காலத்தின் கட்டாய தேவையாகும். ஸ்ரீலங்கா அரசானது தனது திட்டமிட்ட சூழ்ச்சிகளால் நாம் கடந்து வந்த வரலாற்று பாதைகளை திசை மாற்றி நாம் பேணி பாதுகாத்து வந்த எமது வரலாற்று ஆவணங்களை அழித்து உண்மைக்கு புறம்பான கருத்துருவாக்கங்களை திரைப்படங்கள் ஊடாகவும் சமூக வலைத்தளங்கள் ஊடாகவும் தவறாக வெளியிட்டு எமது போராட்ட பாதையை மடைமாற்ற தொடர்ந்தும் முயற்சி செய்து வருகின்றது. இந்த ஆபத்தினை தடுத்து நிறுத்தி எமது இன அடையாளங்களையும் உண்மையான போராட்ட வரலாற்றையும் அதன் ஆவணங்களையும் பாதுகாத்து எதிர்கால தலைமுறையினருக்கு கடத்தும் பாரிய பொறுப்பானது உங்களின் கைகளில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அத்தோடு மொழி, கலை, பண்பாடு உள்ளிட்ட எமது இன அடையாளங்களை பாதுகாத்து புரட்சிகர பயணத்தை தொடர்வீர்கள் என்ற எதிர்பார்ப்பும் நம்பிக்கையும் எமக்குள்ளது. எமது அன்பிற்குரிய தேசிய செயற்பாட்டாளர்களே, தமிழீழ தேசிய தலைவர் மேதகு வே பிரபாகரன் அவர்களின் சிந்தனைக்கு செயல் வடிவம் கொடுத்து நீண்ட நெடிய எமது விடுதலை போராட்ட பயணத்தில் நீங்கள் செலுத்தி வரும் பங்கு மிகவும் முக்கியமானது. ஆயுத போராட்டம் வீச்சோடு இருந்த காலத்தில் நம்பிக்கையும் அதி உச்ச உறுதியோடும் நீங்கள் செய்த தேசம் நோக்கிய செயற்பாடுகள் அளப்பரியவை. ஆயுத போராட்டத்தின் மௌனிப்பிற்கு பின்னர் புலனாய்வாளர்களால் ஏற்படுத்தப்பட்ட பல்வேறு நெருக்கடிகள், அச்சுறுத்தல்கள், அவமானப்படுத்தல்கள் அனைத்திற்கும் முகம் கொடுத்து தொடர்ந்து மனத்துணிவோடு உறுதி தளராத உங்களது செயற்பாடுகள் மெய்சிலிர்க்க வைக்கின்றன.
உங்களுடைய இந்த உறுதி தளராத செயற்பாடுகள்தான் இன்று வரை எமது மாவீரர்களின் இலட்சியமாகிய தமிழீழத்திற்கான பாதையில் பயணிக்கக்கூடியதாக உள்ளது. எவ்விடர் வரினும் எமது இலட்சியத்தை நாம் அடையும் வரை உங்களது உறுதி தளராத பயணத்தை மேலும் வீச்சோடும் வேகத்தோடும் தொடர்வது அவசியமானது. இதுவே மாவீரர்களின் ஈகங்களுக்கு நாம் செய்யும் வரலாற்று கடமையாகும். எமது அன்பிற்குரிய தமிழ்நாட்டு மக்களே, தமிழ் தேசியம், தமிழ் மொழி காப்பு, குமுகாய நீதிக்கான போராட்டம், அடக்குமுறை எதிர்ப்பு என்பவற்றில் ஆழமான பற்றை கொண்டிருப்பவர்கள் நீங்கள். எமது தாயகத்தில் கட்டமைப்பு சார் தமிழின அழிப்பு இன்றும் மிக வேகமாக நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் அதனை தடுத்து நிறுத்துவதற்கும் அதற்கு எதிராகவும் சுயாதீன சர்வதேச விசாரணைக்கு இந்திய நடுவண் அரசின் ஆதரவை பெறும் வகையில் அழுத்தம் கொடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்வதுடன், தார்மீக அடிப்படையில் ஆக்கிரமிக்கப்பட்ட எமது தேசத்தை மீட்டெடுக்கும் விடுதலை போராட்டத்தை அங்கீகரிக்குமாறும் எமது இயக்கத்தின் மீதான தடையை நீக்குவதற்காக தொடர்ந்தும் குரல் எழுப்புமாறும் வேண்டி நிற்கின்றோம். அத்துடன் மாவீரர்களின் ஈகங்களாலும் மக்களின் அர்ப்பணிப்புகளாலும் உருவான எமது விடுதலை போராட்ட வரலாற்றை சிதைத்து திரிவுபடுத்தி வெளிவரும் படைப்புகளுக்கு வெளிப்படையாக நீங்கள் தெரிவிக்கும் எதிர்ப்புகளுக்கு எமது நன்றியையும் பாராட்டினையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்தும் இவ்வெதிர்ப்புகளை தெரிவிப்பதோடு இதனை நிறுத்தும் வகையில் நீங்கள் தமிழ்நாட்டு அரசிற்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் எனவும் அன்புரிமையுடன் கேட்டுக்கொள்வதோடு எமது தேசத்தின் விடுதலைக்காக தொடர்ந்தும் குரல் கொடுத்து வரும் தமிழ்நாட்டு மக்களுக்கு எமது அன்பையும் பாராட்டினையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அன்பார்ந்த மக்களே, தமிழீழ தேசிய தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்களினால் வகுக்கப்பட்ட தமிழீழ விடுதலை எனும் மாபெரும் சித்தாந்த இலட்சியத்தை தாங்கி அவருடைய சிந்தனையின் வழிகாட்டலில் தொடர்ந்தும் கொள்கை வலுவாது உறுதியுடன் தமிழீழ விடுதலை போராட்ட சக்கரம் நகர்ந்து வருகிறது. இன்றைய காலப்பரப்பில் விடுதலை போராட்டத்தின் அடித்தளத்தையும் தேசிய தலைவரின் சிந்தனையான இயங்கு விசையையும் சிதைத்து அழித்து போராட்டத்தை நீர்த்து போகச் செய்ய தமிழின விரோத குழுக்கள் ஸ்ரீலங்கா அரசினாலும் பிராந்திய அரசுகளின் புலனாய்வு கட்டமைப்புகளாலும் உருவாக்கப்பட்டு களமிறக்கப்பட்டுள்ளன. தமிழீழ விடுதலை புலிகளின் இயங்கு நிலை மரபை தடம் மாற்றி அழிக்க முனையும் சக்திகளும் தலைதூக்குகின்றன. விடுதலை அவாவுடன் போராடும் மக்களிடையே நம்பிக்கையீனத்தை விதைத்து குழப்பத்தை ஏற்படுத்தி தமிழீழ தேசிய தலைவரால் உருவாக்கப்பட்ட விடுதலை சிந்தனை தளத்திலிருந்து தமிழினத்தை விலகச் செய்து தமிழீழம் எனும் கோட்பாட்டை அடியோடு அழித்து விடுவதே இவர்களின் சதித்திட்டமாகும். இந்த நாசகார புலனாய்வு நடவடிக்கையை உணர்ந்து இன்னும் வீரியமாக விழிப்புணர்வுடன் செயற்பட வேண்டிய காலம் இதுவாகும். தமிழின விரோதிகளை தெளிவாக இனம் கண்டு நிராகரித்து களையெடுக்க வேண்டும் எனும் விடுதலை விழிப்புணர்வை ஒவ்வொரு தமிழரும் கொண்டிருக்க வேண்டியது தாயக விடுதலை கடமையாகும். சிங்கள பௌத்த பேரினவாதத்தின் அரசியலும் புலனாய்வு வலையமைப்பும் அதன் துணை சக்திகளும் பல தீர்வுகள், மாற்றங்கள், பொருண்மிய அபிவிருத்தி, நல்லிணக்கம் போன்ற சொற்களின் போர்வையில் ஒற்றையாட்சிக்குள் எமது தேசிய விடுதலையை புதைத்துவிட முயற்சிக்கின்றன. பொருளாதார வீழ்ச்சியின் கோரப்பிடிக்குள் சிக்குண்டு போயுள்ள ஸ்ரீலங்கா அரசானது புலம்பெயர் தமிழர்களிடம் முதலீடு என்ற பெயரில் அணுகி அவர்களை பயன்படுத்தி தமிழினத்தின் விடுதலை சித்தாந்தத்தை நிரந்தரமாக அளிப்பதற்கு தேவையான புதிய படிமங்களை கட்டமைக்க முனைகிறது. இந்த அரசியல் பொருளாதார புலனாய்வு சதித்திட்டங்களை தெளிவாக புரிந்து கொண்டு மிகுந்த விழிப்புணர்வுடன் செயற்படுவது தமிழினத்தின் இருப்பிற்கு அவசியமானதாகும். அதேவேளை தமிழின அழிப்பிற்கு நீதி வேண்டிய மக்கள் போராட்டங்களை இன்னும் வீச்சோடு தொடர்வதும் சர்வதேச அரசியல் தளங்களில் ராசதந்திர உறவுகளை வலுப்படுத்துவதும் எமது விடுதலை பயணத்தின் முக்கிய சாராம்சங்களாகும். மாவீரர்கள் தங்கள் உயிர் விதையால் கட்டியெழுப்பிய ஒளிரும் பாதையில் தமிழீழ விடுதலையை நோக்கிய எமது பயணம் தளராது தொடரும். எத்தடைகள் வந்தாலும் அதனை தகர்த்தெறியக்கூடிய மனோபலத்தை தேசிய தலைவரின் சிந்தனையும் வழிகாட்டலும் எமக்கு தரும். மாவீரர்களின் ஆன்ம பலம் எம்மோடு என்றும் துணை நிற்கும். நாம் விதைத்த இலட்சிய விதை எமது வீரர்களின் இரத்தத்தால் வளர்கிறது. அது விருட்சமாகி எமது கனவை நனவாக்கும் என்ற தேசிய தலைவரின் சிந்தனை எப்போதும் தமிழினத்தை வழிநடத்தும் விடுதலை ஒளியாக நிலைத்திருக்கும். எமது சத்திய இலட்சியமான தமிழீழ விடுதலையினை எந்த சக்தியாலும் அசைக்க முடியாது. தமிழீழ விடுதலை பயணத்தில் உறுதி தளராது போராடும் தமிழினம் தனது இலட்சிய விடுதலையை அடைந்தே தீரும். தேசிய தலைவரின் சிந்தனை சுட்டி நிற்கும் விடுதலை பாதையில் தமிழீழம் எனும் இலட்சியத்தை அடையும் வரை தொடர்ந்தும் போராடுவோம் என உறுதியெடுத்துக் கொள்வோமாக. புலிகளின் தாகம் தமிழீழ தாயகம்.